வணங்கியே வரவேற்போம் வருகவே. செந்தமிழில் கவி பாடி உளமாற வரவேற்போம்.
வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அறம் பொருள் இன்பம் தந்த ஈரடி குரல் எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே. அறம் பொருள் இன்பம் தந்த ஈரடி குரல் எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே. தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து பத்து பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம். சங்கத்தமிழ் பூங்காவிலே சந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உம்மை வணங்குவோம். எட்டு தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து பத்து பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம். சங்கத்தமிழ் பூங்காவிலே சந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உம்மை வணங்குவோம். அவையோரே வாழியவென்று சபையேறி வாழ்த்திட வந்தோம். சாமி தனி பதா பாம பாம வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
தாம் தகதகதம் தத் தாம் தகதகதம் தக்க தாம் தகதகதம் தக்கிட்ட தகதக தகதகதம் தாம் ததகதன தாம் தகதன தாம் தகதன தகதனதம் தகதன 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 தா திங்கிடகதா திங்கிடகதா திங்கிடகதா.
வீசிடும் தென்றல் காற்றும் கானகக் குயிலின் பாட்டும் சேர்ந்து தமிழ் பண்ணெடுத்து போற்றி உம்மை வாழ்த்துதே. வீசிடும் தென்றல் காற்றும் கானகக் குயிலின் பாட்டும் சேர்ந்து தமிழ் பண்ணெடுத்து போற்றி உம்மை வாழ்த்துதே. ஜம் தஜம் தகஜம் தகிடஜம் கிடத்தக தரிக்கிடத்தம் கிடத்தக தரிக்கிடத்தம் கிடத்தக தரிக்கிடத்தம். சூரியனே சந்திரனே கூடி வரும் மேகங்களே ஓடி இங்கு வாருங்களேன் வாழ்த்துவோம். வள்ளல் குணம் பிள்ளை மனம் கொண்டு வந்த நல்லவரை சொந்தமென வந்தவரை போற்றுவோம். சூரியனே சந்திரனே கூடி வரும் மேகங்களே ஓடி இங்கு வாருங்களேன் வாழ்த்துவோம். வள்ளல் குணம் பிள்ளை மனம் கொண்டு வந்த நல்லவரை சொந்தமென வந்தவரை போற்றுவோம். உளமாற வாழ்த்துவதாலே உயர்வேதான் காண்போம் நாமே. வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
நம்மை எல்லாம் பரதத்திலே பொன்னாடை, அதாவது பரதநாட்டியம் ஆடிய தங்கை அவர்களுக்கு பொன் துயிலும் நூல் பரிசும் வழங்கப்படுகிறது. பாசறையினுடைய செயலாளர் கதிர்வேலன் அவர்களும் நிறுவனர் தலைவர் தமிழ்மணி அவர்களும் சிறப்பு செய்வார்கள்.
தற்போது பரதநாட்டியம் ஆடிய சிறுமி என்னுடைய தங்கை சிவரஞ்சனி 12ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறாள். இவளுக்கு அலங்காரம் செய்யக்கூடிய அந்த இது எனக்கு எதுவும் தெரியாது. அதனால் எங்களுடைய தமக்கையார் பெரியம்மாவன் தமக்கையார் மற்றும் தோழியர் இருவரையும் சென்னையிலிருந்து நேற்று அழைத்து அவர்கள் இன்று காலை அலங்காரம் செய்தார். அவர்களுக்கு ஒரு சின்ன நிறைவு பரிசு தூய தமிழ் இளைஞர் பாசறையின் சார்பாக அவங்களுக்கு ஒரு நினைவு பரிசு செல்வி ராஜஸ்ரீ அக்கா அவர்களையும் செல்வி விஸ்வபிரியா அக்கா அவர்களையும் அன்போடு அழைத்து அவர்களுக்கு ஓர் நினைவு பரிசினை வழங்கி.
மாணவியருக்கு அன்பு வாழ்த்துக்கள். அடுத்ததாக அமர்வு 1, நூலாசிரியர் மா இலக்கியவாணன்.